இப்பவும் சொல்றா அப்பவும் சொல்றா நீ சிரி சீப் தமிழ்நாடு சீமான் இருக்கும்போது ஒரு தடவை சிரிடா டேய் சிரிடா அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கரின்னு சொல்றா அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ போயின்னு சொல்றா அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றா டேய் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் போறது அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா சொல்றா ஏ கே செவன்டி போர்னு சொல்றா அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா சொல்றான்டாடா சொல்லுவான் ஆமக்கரி அங்க போய் சொல்லு பண்டிகரி அங்க போய் சொல்லு கடைசியா சூட்டு பாய்ச்சி எடுத்துக்கிட்டு போது ஒரு துப்பாக்கி இது ஏகே செவன்டி போர் அவர்கிட்ட இருக்கு ஒரு பழக்கம் இது எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது இந்த துப்பாக்கிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு அவன் மாறி ஒரு அறிஞன் இணைந்த இனத்தில் பிறக்க மாட்டான் ஏன் பார்வதி தாயின் வயிற்று வழியில் பிறந்தவன்டா தமிழ் தாயின் வரலாற்று வழியில் பிறந்தவன் அவன் அது அதை அதை கொடுங்க அதை கொடுங்க உங்கள் இதை கொடுங்க எங்கள் அண்ணன் நடசி சக் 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 சக்குன்னு பிரிச்சு இங்கே பற்றியெல்லாம் இது ஜெர்மன் ஜெர்மன் இதை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இதன் விசை வந்து இப்போ முப்பத்தாறு தோட்டம் போட முப்பத்தாறு குண்டுகள் இதில் போடலாம் இதில் நாற்பது போடலாம் இப்படி உலகத்தில் அஞ்சு நிமிஷத்தில் மாட்டி திருப்பி நாங்கள் போட்டுங்க பயந்துருவணி கடைசியாக எங்கள் கடாவி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுங்க இங்கே நாற்காலியை போட்டு என் தலைவன் உட்காந்து என்ன நான் தம்பி சுடுறத பார்த்துட்டு இருக்காப்ல அது சரியா வரலை நெஞ்சில் சுட்டா தாண்டா பத்து கீழே மேலே கீழே போச்சுன்னா எட்டு ஒம்பது ஆறு ஏழு எனக்கு ஏழுக்கு மேலே போக மாட்டேது பார்த்துட்டு இருந்து என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு நான் அப்படின்னு எடுத்துன்னு வரா இந்த இருக்காரு இருக்கார் இங்கேருந்து சொல்லலாம்ல கடாவி கிட்ட போறாப்ல கிட்ட போய் கீழே குனிஞ்சி அண்ணன் அண்ணன் வந்து விசைய டக்கு டக்குன்னு அழித்துறாருன்னு தலை கவிந்துக்கிறதுன்னு இப்படி இப்படி நீங்கள் சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது டிஷ் அப்படிலாம் சொல்ல முடியாது அது தடக்காமல் அது வந்து அப்படி சொல்லுங்க ஆ சினிமாவில நல்லா தான் பண்றாரு இங்க என்ன பிரச்சனை அவருக்கு நான் அப்போ தான் இந்த எவனை ஒரு ஒன்றில் இந்த மாதவனை சுற்றிருக்கேன் அந்த படத்தில் அதை பார்த்துருக்காரு சொல்கிறாரு அப்படி பண்ணக்கூடாது விசை வந்து இப்படி பிடிச்சி இப்படி மெதுவாக அழுத்தினா அதுவாக போய் அடிக்கும் உங்களுக்கு விரல் வலிக்கல வரைக்கும் எங்கையே பிடிச்சிக்கிறேங்க இப்படி பண்ணுங்க அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க வலிக்கும் போது சொல்லுங்க அண்ணா இப்போ கொடு இப்ப கொடுங்க அடிச்சவா அவ்வளோதான் இவ்வளோதான் இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அப்படி உட்கார்ந்து போது பத்து பத்துலேயும் சிங்களம் படம் வச்சிருப்போம் அங்கிருந்து சுடணும் ஒன்று நாங்கள் இருந்து திருப்பி இங்கே வரணும் நம்ம பெரிய சிம்பாடி கராத்தே பிளாக் பல்ட்டு நான் போனேன் ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளாக தள்ளிட்டுது மூச்சு மே மூச்சுக்கு மூச்சு வாங்கிக்கிறது அப்புறம் கொஞ்சம் நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது பேச்சு கொடுத்து அண்ணா கொடுக்கும்போது ஏகே செவன்டி ஃபோர்னு சின்னதாக ஒரு குச்சி மாதிரி போகும் அரிசி தான் தோட்டம் இருக்கும் இங்கே ஒரு தான் தெரியும் முதுகுக்கு பின்னாடி எது இருக்காது இப்படி போயிடும் இதை விளக்கிட்டு சுடுங்கன்ட்டு கண்டுக்கல சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது ரஷ்யாவில் ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்தது அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்போ ராணுவத்துக்கு இந்த செவன்டி ஃபோரை கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது இந்தியாவில் இல்லை உலகத்தில் எங்கேயும் இல்லை ரஷ்யாலையும் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சூடுங்கன்னு உட்காந்துருக்காங்க நான் நாலு தடவை ரெண்டு தடவை சுட்டு சோர்வாகிட்டேங்க அண்ணன் டப்பேன் அண்ணா அப்போ நம்மக்கிட்ட இருக்க அப்புறம் வேற எங்கேயும் இல்லை இல்லைன்னா ஆமாம் அப்போ இந்தியாவில் இல்லை இல்லையே இங்கே தான் இருக்கு அப்ப இந்தியாவிலே ஏகே செவன்டி போர் சுத்த ஒரே ஆள் நான் தான் இருக்கேன் இல்லன்னா அவனு எங்க ஆளு ஆமா அத இங்கே சொல்லாதிய அங்க போய் சொல்லுங்கன்னாரு சொன்னாரு சொல்றேன் ஆமாடா ஏகே செவன்டி போர் சுத்த உங்களை மாதிரி அறுபது வருஷமா பொய் சொல்லி புளிகி பிழைக்கிற பிச்சைக்கார பைய கூட்டத்தில் வந்தவன் நினைக்கிறேன் ஏய் ஓடா நானும் உன்னை நேசிக்கிறேன் காதலுக்கு பரிசா ஒரு ஓட்ட போட்டு மைக்ல